சூப்பு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ எலும்பு சூப்பு எப்படி வைக்கலான்னு, இது வந்து வர எலும்பாக வாங்காமல் கொஞ்சம் மட்டன் கலந்த எலும்பாக வாங்கிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மட்டன் கலந்ததோடு எலும்பாக வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு இது திக்காக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். மஞ்சள் வந்து இந்த மஞ்சள் தான் போடணும் சூப்புக்கு. இந்த மஞ்சள் எடுத்து இது தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை அரைக்க வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மஞ்சள் வந்து நல்லா தட்டிட்டு, மிக்சியில் அரைக்காது, அதனால் நல்லா தட்டிட்டு முதல்ல இந்த மஞ்சள் எடுத்து நம்ம மஞ்சளை போட்டுட்டு, மஞ்சள் இந்த இடத்துல மஞ்சளும் ஜீரகம், இந்த வத்தல் எதுக்கு போடுறோம், குழந்தைங்களுக்குன்னா நம்ம போட வேண்டாம், பெரியவங்களுக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த ஒரு வத்தல் போடுறோம், அவ்வளோதான். ஜீரகம் 2 மிளகு இதை போட்டு முதல்ல மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றியே அரைக்கலாம். இது நல்லா நைஸாக அரைச்சோன்னா இதில் சாம்பார் வெங்காயம், ஸ்மால் ஆனியன் போட்டு ஒரே ஒரு சுற்று தான், பல்ஸில். நைஸாக அரைக்கக்கூடாது, பல்ஸில் அரைக்கணும். இப்போ ஆனியன் இப்படி தான் அரைக்கணும், பல்ஸில் ஒரு 2 சவுண்டு. இப்போ இது எல்லாமே இதில் போடணும். தக்காளி போட்டுட்டு இப்போ அந்த மசாலாலாம் ஜாரில் இருந்து போட்டுட்டு, அப்புறமேட்டுக்கு இங்கே கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் ஆயில் விடணும். இது வந்து நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் தான் ஊற்றணும், இப்படி கொட்டிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுட்டு இது வந்து ரைஸோட செகண்ட் வாட்டர், ஃபஸ்ட்டு வாட்ரு கீழே ஊற்றிடணும். இது செகண்ட் வாட்ரு ஊற்றி இது வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லாட்டி இது ஊற்றி தான் பண்ணணும். ஆயில் கம்மியாக ஊற்றணும், அது சாஞ்சிருச்சு. இது தண்ணி ஊற்றிட்டு இப்போ உப்பு போட்டு குக்கரில் நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு சவுண்டு வந்து ஒரு 10-15 சவுண்டு அந்த எலும்பில் இருக்க இதெல்லாம் இறங்கணும். சவுண்டு வந்து நிறைய விடணும், 10 சவுண்டு. இப்போ வந்து ஆயில் கம்மியாக தான் விடணும். நான் கொஞ்சம் கூட விட்டுட்டேன். ஆயில் ரொம்ப கம்மி பண்ணி தான் விடணும், ஏன்னா மட்டன்லேயே ஆயில் இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சிடும். வச்சுட்டு இப்போ ஒரு 10 சவுண்டு. இப்போ எலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவணும்.
எலும்பு சூப்பு ரெடி.